மலைவாழ் பழங்குடியினர் மேம்பாட்டுக்கான பிரதம மந்திரி ஜன்மன் திட்டத்தின் கீழ் 1 லட்சம் பயனாளிகளுக்கு இலவச வீடு கட்டும் முதல்கட்ட நிதியை பிரதமர் மோடி துவக்கி வைத்து மலைவாழ் மக்களிடம் காணொலி மூலம் உரையாடினார். இந்நிகழ்ச்சியை நீலகிரி மாவட்டம் கூடலூர் ஸ்ரீ மதுரை ஊராட்சி மண்வயல் சமுதாய கூடத்தில் பழங்குடி மக்கள் காணொலி மூலம் பார்க்க ஏற்பாடு செய்யப்பட்டது. பழங்குடியினருடன் மத்திய இணையமைச்சர் முருகன் நிகழ்ச்சியை பார்த்தார். அதைத் தொடர்ந்து மாவட்ட வருவாய் அலுவலர் கீர்த்தி பிரியதர்ஷினி தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. இதில் மத்திய இணையமைச்சர் முருகன் பங்கேற்று 50 பயனாளிகளுக்கு 46 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த நவம்பர் 15ஆம் தேதி அன்றைக்கு ஜார்க்கண்ட் மாநிலத்தில், அதாவது குறிப்பாக பிர்சா முண்டா என்று சொல்லக்கூடிய பழங்குடியின இளைஞர் பிரிட்டிஷ், அதாவது ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி அவருடைய நினைவாக அவருடைய பிறந்த தினத்தில் 2021 ஆதிவாசி கௌரவ தினம் அறிவிக்கப்பட்டது. அதே அவருடைய பிறந்த தினமான போன நவம்பர் 15 மலைவாழ் மக்களுக்காக பிரதமரனுடைய ஜன்மன் என்ற அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். அந்த திட்டம் தொடங்கி 2 மாதத்திற்குள் கிட்டத்தட்ட 24,000 கோடி ரூபாய்க்கான ஒரு மிகப்பெரிய திட்டம். குறிப்பாக மலை தங்கியவர்களுக்கு அவர்களுக்கு அடிப்படை வசதிகள், வீடு, ரோடு, கரண்ட், குடிதண்ணீர், இந்த அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக இந்த ஜன்மன் திட்டத்தானது நம்முடைய பிரதமர் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு சுமார் 1 லட்சம் பேருக்கு அவர்களுக்கு வீடு கட்டும் திட்டத்திற்கான நிதியை அவருடைய வங்கி கணக்குகளிலேயே அவர்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இங்க இருக்கிற குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கிற பனியா, காட்டுநாய்க்கர் மற்றும் இருளர் இந்த 3 சமுதாயத்தை சேர்ந்த 40 பயனாளிகளுக்கு அவர்கள் வீடு கட்டுவதற்கான அந்த திட்டத்தையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பல ஆண்டுகள் ஜாதி சான்றிதழ் கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு இன்றைக்கு இந்த கேம்ப் மூலியமாக ஜாதி சான்றிதழ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது சிக்கில் செல் என்று சொல்லக்கூடிய அந்த வியாதிக்கும் இங்கு அவர்களை கண்டுபிடிக்கிறதுக்கான பரிசோதனைகளை இங்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். நாம் எப்படி வளர்ச்சியடைந்த பாரதம் 2047 இந்த நாடு வளர்ச்சியடைந்த நாடாக இருக்கணும்னா மிகவும் பின்தங்கியவர்கள் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரதமர் அவர்களுடைய இலக்கு, லட்சியமாக இருக்கிறது. அந்த மிகவும் பின்தங்கிய சமுதாயத்தை சேர்ந்தவர், அதுவும் குறிப்பாக பட்டியல் பழங்குடியினரில் மிகவும் பின்தங்கிய ஆதிக்குடிகளை முன்னேற்றுவதற்காக அவர்களுக்கு அனைத்து வசதிகளும் செய்து சென்று அவர்களும் அனைவருடன் சமதமா சன்மன் திட்டத்தை மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இன்றைய இந்த மகர சங்கராந்தி இந்த பொங்கல் தினத்தன்றைக்கு அவர் தொடங்கியிருக்கிறார்கள். இந்த நாம் வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி செல்வதற்கு அனைத்து மக்களையும் அது கூட எடுத்து செல்வதற்கான இந்த திட்டத்தை இருக்கிற தமிழ் மக்கள் கொண்டாடிக் கொண்டிருக்கின்ற நம் பொங்கல் திருவிழாவை நேற்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் டெல்லியில என்னுடைய வீட்டில் நடந்த பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு அவர் பொங்கல் செய்து நம்மளுடைய அங்கு இருந்த கோமாதாக்கு அவர் பூஜை செய்து பொங்கலை அவரே அரிசி போட்டு பால் போட்டு பொங்கல் செய்து அதற்கு பிறகு அவர் திருவள்ளுவர் திருக்குறளை மேல்கோட்டி அது தமிழினுடைய பாரம்பரியத்தையும் தமிழர்களுடைய பாரம்பரியத்தையும் தமிழ் மொழியினுடைய பாரம்பரியத்தையும் உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்களுக்கு தமிழ் புத்தாண்டை இது விவசாயத்தை சார்ந்த அந்த பொங்கல் விழாவை நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இந்த பொங்கல் விழாவிற்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறார்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது அதற்கேற்ப நாம் நம்மளுடைய பிரதமர் அவர்கள் நம்ம அங்கு நேற்றைக்கு நம்மளுடைய அங்கு தமிழ் என்னுடைய டெல்லி வீட்டில் பொங்கலை கொண்டாடி வந்து கலந்து கொண்டார்கள். காசி தமிழ் சங்கமம் 2 முறை காசியில நடத்தினார்கள். சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தை நடத்தினார்கள். அது இல்லாமல் பாரதியாருக்கு பெருமை சேர்க்கும் இந்து பனாரஸ் யூனிவர்சிட்டியில பாரதியாருக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கையானது அங்கு நிறுவப்பட்டது. அதே போல திருக்குறளை கிட்டத்தட்ட 35க்கும் மேற்பட்ட மொழிகளில அயல் மொழிகள் அயல்நாட்டு மொழிகளிலையும் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கிறார். தமிழ் மேல, தமிழ் மொழி மேல, தமிழ் கலாச்சாரத்தின் மேல ஒரு மிகப்பெரிய பற்றை நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வைத்திருப்பது.
மேலும் இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ மதுரை ஊராட்சி தலைவர் சுனில், மருத்துவ சுகாதார பணிகள் துணை இயக்குநர் பாலுசாமி, கூடலூர் RTO Mohammed குதரத்துல்லா, தாசில்தார் ராஜேஸ்வரி, வட்டார மருத்துவ அலுவலர் கதிரவன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.